ஓம் வராகி தாயே போற்றி. சட்டென்று என் பாதம் தொட்டு என்னுடைய வார்த்தைகளை கேட்க உள்ளே வந்திருக்கின்றாய். சர்வ நிச்சயமாக நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையில் கிடைக்கத்தான் போகின்றது. உன்னை பற்றி முழுவதுமாக அறிந்தவள் உன்னுடைய தாயானவள் என்று உனக்கு தெரியுமல்லவா? நீ இப்போது எப்படி இருக்கின்றாய், இனி வரும் காலங்களிலும் நீ எப்படி இருப்பாய் என்று அனைத்தும் எனக்கு தெரியுமல்லவா? நீ படும் வேதனைகளை பார்த்து உன் தாயானவள் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை பாதுகாப்பதற்காகத்தான் உன்னுடைய நிழலாக நானும் தொடர்கின்றேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இது நாள் வரை நான் உன் வாழ்க்கையில் அனுமதித்தேன். அதனால்தான் இத்தனை சோதனைகளையும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்தாய். இனி அது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது. நான் நடக்கவும் விட மாட்டேன். உன்னுடன் இதன் பிறகு எப்போதும் உன்னுடைய வாராகியானவள் துணையாக இருப்பேன். உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையும் எதையும் எதிர்நோக்கும் உன்னுடைய பலத்தையும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிந்திருக்கின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தில்தான் என்னுடைய சந்தோஷமும் இருக்கின்றது. உன்னுடைய அழுகையில் என்னுடைய கண்ணீரும் கலந்து இருக்கின்றது. நீ ஒரு சில நேரத்தில் என் மீது கோபப்பட்டு என்ன தாயே இப்படியெல்லாம் நடக்கின்றதே என்று என்னிடம் சண்டையிடுகின்றாய். ஒரு பிள்ளை தன் தாயின் மேல் இருக்கும் உரிமையைத்தான் நானும் அதில் காண்கின்றேன். அழுதாலும் புரண்டாலும் ஆனந்தம் கொண்டாலும் என்னிடம்தானே நீ ஓடி வருகின்றாய். என்ன நடந்தாலும் என்னை விட்டு நீ எங்கேயும் அசையக்கூட முடியாது. நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய தாய். நம் ஒருவருக்கு உண்டான பந்தமானது எப்பேற்பட்ட பந்தம் என்று உனக்கு தெரியும். உனக்கும் எனக்கும் எந்த நேரத்திலும் எந்த பிரிவும் ஏற்படாது. நம்முடைய இந்த பந்தம் என்றென்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கும். எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் எல்லா துயரங்களிலிருந்தும் நீ நிச்சயமாக என்னால் காப்பாற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். இது என்னுடைய செல்ல குழந்தைக்கு நான் கொடுக்கும் சத்திய வாக்கு. ஒரு கணம் கூட உன்னுடைய தாயானவள் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ என்னுடைய பாதையில் இருந்து கொண்டுதானே இருக்கின்றாய். பிறகு ஏன் உனக்கு இந்த அழுகையும் கண்ணீரும் என்று கேட்கின்றாயா? நீ ஆரம்பித்த கணமே அப்போதே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிய ஆரம்பித்து விட்டது. ஆனாலும் நீ கண்ணீர் விட்ட காலங்கள் எல்லாம் உன்னுடைய கர்ம வினையினுடைய பலன்கள்தான் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சோதனை காலத்தில் நீ அனுபவித்து வந்த வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றுமே உன்னுடைய கர்ம வினையினால் இப்போது கழிந்து கொண்டிருக்கின்றது.
நம்பிக்கையோடு இரு. உன் மீது என் பார்வைப்பட்ட கணத்திலிருந்தே உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் தீர ஆரம்பித்து விட்டது. இக்கட்டான சூழ்நிலை எது வந்தாலும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கும் உனக்கு இனி எந்த தீங்கும் வராது. அனைத்தையும் நீ கடந்து விட்டாய். உன்னை நான் என் கூடவே இருந்து பாதுகாத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் நீங்கி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை இனிமேல் நீ வாழ்வதற்கான நேரமும் காலமும் எல்லாமே நெருங்கி வந்து விட்டது. இத்தனை காலங்களாக உன்னுடைய மாறாத நம்பிக்கையும் நீடித்த பொறுமையும் உன்னுடைய பணிவான நேர்மையான உன்னுடைய செயல்பாடுகளும் தான் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. உன் தாயானவளினுடைய உள்ளமானது பூரித்து விட்டது. நல்லதோ கெட்டதோ எல்லாமே நன்மைக்குத்தான். கவலையை விட்டுவிடு, சந்தோஷமாக இரு. என் செல்ல குழந்தையல்லவா, அனைத்தையும் நான் பார்த்து கொள்ளுகின்றேன். நம்பிக்கையோடு இரு. நல்லது நடந்தே தீரும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் உன் வாராகியானவள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் ஏற்படுமோ அது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கான வசந்த காலம் வருவதற்கு முன்பாக இந்த கஷ்டங்களெல்லாம் வந்தன என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்லதொரு வாழ்க்கையானது இப்போது உருவாக ஆரம்பித்து விட்டது. உனக்கான சந்தோஷமான காலங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. காலம் மாறிவிட்டது செல்லமே. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விட்டது. என் குழந்தையின் முகத்தில் ஆனந்த கண்ணீரை பார்ப்பதற்காகத்தான் என்னுடைய மனமும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. நீ எப்போதும் வாழையடி வாழையாக தழைத்து மேலோங்கி நின்று சந்தோஷமாக வாழப்போகின்றாய். அப்படி ஒரு காட்சியை காண வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் இன்றே நான் மண்ணில் புதைத்து விடுகின்றேன். விதையிலிருந்து முளைத்து வெளிவரும் விருட்சம் போல உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல் ஆனந்தமாக இருக்கப் போகின்றது. உன் வாராகியினுடைய ஆயிரம் கைகள் உன்னை காப்பாற்றிக் கொண்டே இருக்கும். எந்த துன்பமும் துயரமும் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை நெருங்காது. இல்லை என்று வருபவர்களுக்கு உன்னுடைய கரங்கள் நிச்சயமாக உதவி செய்யும். ஆறுதல் தேடி அலைபவர்களுக்கு உன்னுடைய அன்பான வார்த்தைகள் எல்லாம் ஆறுதலாக இருக்கும். எப்போதுமே நீ பிற உயிர்கள் மீது அன்பு காட்டுகின்ற மனப்பண்பு உடையவரல்லவா? உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் நீ அழுத நாட்களும் எல்லாமே இப்போது மாறிவிட்டது. இந்த வாராகியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றுமே உனக்கு துணையாக நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியமும் நிம்மதியும் செல்வமும் எல்லா உறவுகளும் உன்னை தேடி வந்து சேரும். எது கிடைத்தால் உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் என்று ஒரு தாயான எனக்கு தெரியாதா? அதனால்தான் நீ தொட்ட அனைத்து விஷயங்களும் இனிமேல் உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகின்றது.
உன்னை கைப்பிடித்து வழி நடத்த நான் இருக்கின்றேன். உனக்கு முன்னேதான் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். இது உன்னுடைய வாழ்நாளில் மிகச்சிறந்த ஒரு காலமாக இருக்கப் போகின்றது. துன்பங்கள் எல்லாம் மறைந்து இன்பம் பெருகப் போகின்றது. நீ ஏங்கி காத்து கொண்டிருந்த வசந்த காலத்தை இனிமேல் நீ வரவேற்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஆனந்தமாகவே இருக்கும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சரிவர செய்து கொடுத்து உன்னை ஒவ்வொரு நொடியும் ஆனந்தமாக வாழ வைப்பேன். என்னுடைய செல்ல குழந்தைக்கு என்ன தேவை என்று அனைத்துமே எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயமே தொடங்கி இருக்கின்றது. அதில் அன்போடு நீ எதிர்பார்த்த உறவுகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேருவார்கள். நீ நினைத்த வேலை நினைத்த இடத்திலிருந்து கண்டிப்பாக கிடைக்கத்தான் போகின்றது. எல்லாமே இனி அடுத்தபடி நல்லதாகவே நடக்கும். நீ தொட்டது துலங்கும். மகிழ்ச்சியானது உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு மிகப்பெரிய ஆனந்தத்தை உனக்கு அள்ளித்தரப்போகின்றது. புன்னகை இனிமேல் ஒரு நொடி கூட உன்னை விட்டு விலகாது. அது நிரந்தரமாக உன்னோடே தங்கி இருக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாராகி உனக்கு கொடுக்கின்ற சத்திய வாக்கு இது. இன்று நீ என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டிருக்கின்றாய். நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உன்னை தேடி வந்து சேரக்கூடிய சூழ்நிலையானது இப்போது உருவாகிவிட்டது. உறுதியான நம்பிக்கையோடு என்னை பற்றிய சிந்தனையோடு நீ இருக்கின்ற பொழுது இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்ல விதமாகவே உனக்கு நடக்கும். மகிழ்ச்சியானது உன்னை தேடி வந்து சேரும். வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியது அனைத்துமே உன்னை தேடி வந்து சேரும். எப்போதும் உனக்கு வாராகியினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ என் நிழலில் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. எப்போதும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. நம்பிக்கையோடு இரு. எந்த நேரத்திலும் உனக்கு உதவி செய்ய உன்னுடைய வாராகியானவள் துணையாக இருக்கின்றேன். நீ மகிழ்ச்சியோடு வாழப் போகின்றாய். உன்னுடைய மனதிற்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் அடுக்கடுக்காக உன்னுடைய இல்லத்தில் நடக்கும். நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயமும் உன்னை தேடி வந்து சேரும்.